வணக்கம் நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்க்க போகிறது சோழர் காலத்து கற்றளி கோவிலான ஸ்ரீ பாதாளபுரீஸ்வரர் சிவன் கோவில். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள பிரம்மதேசம் என்ற ஊரில் இருக்குது. இந்த ஊருக்கு இப்போ தான் பிரம்மதேசம் என்ற பேர் உண்டு. அந்த காலத்தில் நாடு என்னும் உட்பிரிவின் கீழே ராஜராஜ வளநாட்டு, பனையூர் நாட்டு, பிரம்மதேயம், தனியூரான ராஜராஜ சதுர்வேதி மங்கலத்து என்ற ஊரில் முதலாம் ராஜேந்திர சோழனால் கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் கட்டப்பட்ட சமகாலத்தில் இந்த பாதாளபுரீஸ்வரர் கோவிலையும் கட்டியிருக்கிறார். இந்த கோவிலில் சுமார் 40க்கும் மேற்பட்ட சோழர் கல்வெட்டுகள் முதலாம் ராஜேந்திர சோழனோட ஆட்சி ஆண்டுலேருந்து ஆரம்பிக்குது. இந்த கல்வெட்டோட வரிசை பல சோழ மன்னர்களையும் கடந்து பாண்டியர்கள் வரை இங்கே கல்வெட்டுகளை பொறிச்சிருக்காங்க. பொதுவாக பல்வேறு வரலாற்று பாடங்களை நம்ம படிச்சிருப்போம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோவில், ஒரு சிவன் கோவில், ஒரு விஷ்ணு கோவில் ஒரு ஊரில் இருந்ததாகவும் அந்த கோவில் பல்வேறு படையெடுப்புகளில் அழிக்கப்பட்டுள்ளது என்பதையும் நம்ம படிச்சிருப்போம். நம்ம தமிழகத்தில் எண்ணற்ற தமிழ் கோவில்கள் நமக்கு கிடைச்சிருந்தாலும் சில கோவில்கள் வரலாற்று பாடமாகவோ ஒரு கதையாகவோ நம்ம கேட்டு இருப்போம். அப்படி வரலாற்றில் பல்வேறு படையெடுப்புகளாலேயும் பல்வேறு இயற்கை சீற்றங்களாலேயும் சீர்குலைந்து இடுபாடுகளாகப்பட்ட கோவில்களில் இந்த கோவில் ஒரு முக்கியமான கோவில். வரலாற்றில் 12ஆம் நூற்றாண்டுக்கு பின்பு சோழர்களோட வீழ்ச்சி என்பது ஆரம்பிக்குது. அப்படி அந்த காலத்துல இருந்து பல்வேறு படையெடுப்புகளை சந்தித்த இந்த கோவில் மூலவரான பாதாளபுரீஸ்வரர் சிவனுடைய கோவில் மட்டுமே எந்த இடிபாடுகளையும் சந்திக்காது இன்றும் கம்பீரமாக தோற்றமளிக்கிறது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த மண்டபம் ஒரு தனி தெய்வத்தோடைய கோவில் தான். தனி தெய்வம்னு எதை சொல்கிறோம்னா, ஒரு கோவிலோட மூலவரை தாண்டி முருகர், பிள்ளையார், அம்மன் என பல்வேறு கடவுள்களுடைய கோவில்களும் அந்த பெரிய கோவிலில் இருக்கும். அப்படிப்பட்ட தனி தெய்வத்தோடைய ஒரு கோவிலோட ஸ்ட்ரக்சர் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. கல்வெட்டுகள் மூலம் இந்த கோவிலில் சிவனை தாண்டி என்னென்ன கடவுள்கள் இருந்திருக்கிறது என்பதை பார்த்தோம்னா, சேத்திரபாலன் பிள்ளையார் என பாண்டியர்களால் எழுப்பப்பட்ட ஒரு விநாயகர் கோவில் இருந்துள்ளது. அப்புறம் மாறவர்மன் விக்ரம பாண்டியனால் எழுப்பப்பட்ட ஒரு அம்மன் கோவிலுடைய பெயரையும் நம்மளால் அறிந்து கொள்ள முடிகிறது. அந்த அம்மனுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருக்காமக்கோட்டை முடைய நாச்சியார் அன்னமென்னடையார் கோவில் என அந்த கல்வெட்டில் பொறிச்சிருக்கிறாங்க. தற்போது இந்த கோவிலில் இருக்க மற்ற சிலைகள் அனைத்தும் தொல்லியல் துறையிடம் இருப்பதாக இந்த ஊர் மக்கள் சொல்கிறார்கள். மற்றும் இந்த கோவிலுடைய சீரமைப்பு பணியும் நடந்து வருவதாகவும் நம்மளால் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த கோயிலோட ஸ்ட்ரக்சர் எல்லா சோழர் கோவிலை போலவும் கீழே சுற்றி கற்களால் அமைச்சிருக்காங்க. ஆனால் கோபுரம் மட்டும் பார்த்தீங்கன்னா மேலே செங்கற்களால் கட்டியிருக்காங்க. 9ஆம் நூற்றாண்டிலிருந்து கட்டப்பட்ட சோழர் கோவில் கட்டிடக்கலைக்கு இந்த கோவில் ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. எல்லா சிவன் கோவிலுக்கு வெளியே துவாரபாலகர்கள் இருக்க மாதிரி இந்த சிவன் கோயிலுக்கு வெளியே துவாரபாலகர்கள் சிலைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பொதுவாக சிவன் கோவிலில் இருக்க துவாரபாலகர்களோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சண்டன் மற்றும் பிரசண்டன். துவாரபாலகர்களுடைய ஒரு சிறந்த பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா கோவிலோடைய புனிதத்தன்மையை பாதுகாப்பது மற்றும் வரும் பக்தர்களுக்கு வழிகாட்டியாக இருந்து சிவனிடம் நம்மளை அழைத்து செல்வதே. இந்த துவாரபாலகர்களை தாண்டி போனால் நம்மளால் பாதாளபுரீஸ்வரர் சிவனை நம்மளால் பார்க்க முடியும். இந்த மெயின் கோபுரம் ஸ்ட்ரக்சருக்கு வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வராண்டா மாதிரி இருக்குது. இந்த ஸ்ட்ரக்சரை நம்ம மற்ற சோழர் கோவில்களோட ஒப்பிட்டு பார்த்தா இது கண்டிப்பாக ஒரு மண்டபமாகவோ இல்லை ஒரு பெரிய நந்தி இங்கே இருந்திருக்க வேண்டும். இந்த கட்டுமானத்திலேருந்து இறங்குறதுக்கு பக்கத்திலேயே படிக்கட்டுகள் அழகாக அமைத்திருக்காங்க. அது உங்கள் பார்வைக்கு. இந்த படிக்கட்டில் இறங்கி கீழே போனாக்கா நம்மளால் முழுக்க சோழர்களுடைய எண்ணற்ற கல்வெட்டுகள் அழகிய தமிழில் பொறித்துள்ளதை நம்ம பார்த்து ரசிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது தான் இந்த கோவிலோடைய நுழைவு வாயில். இந்த கோவில் கட்டிய போது இங்கே தான் நுழைவாயிலும் நுழைவாயில் கோபுரமும் இருந்திருக்க வேண்டும். இந்த நுழைவாயில் பக்கத்தில் ஒரு மண்டபமும் உள்ளது. இந்த மண்டபத்தை யார் எழுப்பித்துள்ளார்கள்னு பார்த்தீங்கன்னா ராசேந்திர சோழனுடைய பட்டத்தரசியால் ஊர் மக்களும் சிவன் சித்தர்களும் உண்பதற்காக கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவில் கல்வெட்டுகளில் பல்வேறு முக்கியமான வரலாற்று செய்திகள் பதிவிடப்பட்டுள்ளன. அதில் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா விக்ரம சோழனுடைய 14ஆம் ஆட்சி ஆண்டில் தன்னுடைய புகழ் பெருகவும் ஊர் மக்கள் நலமாக வாழவும் தீர்த்த குளம் ஒன்று அமைத்து அவர் கொடையாக அளித்த கற்பூர திருநந்தாவளக்கு எரிப்பதற்காக மாகனி என்னும் அளவில் ஒரு நிலத்தை தானமாக வழங்கியுள்ளார். இங்கிருந்த கல்வெட்டுகள் மூலம் இந்த கோவில் இருந்த சாலையோடைய பேரை கூட நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அதாவது முதலாம் ராஜேந்திர சோழனுடைய கல்வெட்டில் ராஜேந்திர சோழன் கொடுத்த ஆணையை சபை மக்களும் ஊர் மக்களும் ஒன்று சேர்ந்து ராஜேந்திர சோழன் சாலை என்ற சாலையில் அந்த ஆணையை படித்ததாக இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த காணொலியில் முன்னாடி சொன்ன மாதிரி மாறவர்மன் விக்கிரபாண்டியனால் எடுக்கப்பட்ட ஒரு கல்வெட்டும் உள்ளது. அந்த கல்வெட்டில் அப்படி என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க நாச்சியார் அம்மனுக்கு அவர் கட்டிய அர்த்த மண்டபத்தினை பற்றிய செய்தியும் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது.
இப்படி பல்வேறு வரலாற்று செய்திகளையும் புனிதத்தன்மையும் பெற்று திகழும் இந்த திரு Patalapureeshwarar கோவில் மற்றும் சிவன் அந்த காலத்தில் சோழர்களுக்கு பல்வேறு வெற்றிகளை போரில் கொடுத்திருக்க வேண்டும். அதனாலேயே இன்னும் இந்த கோவில் புகழ்பெற்று விளங்குகிறது. இந்த ஊருக்கு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவிலேயே பிரம்மபுரி ஈஸ்வரர் என்னும் சிவன் கோவில் பிரம்மாண்டமாக சோழர்களால் கட்டப்பட்டுள்ளதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அந்த கோவிலுடைய வரலாற்றையும் இந்த கோவிலுடைய வரலாற்றையும் நான் உங்களுக்கு எடுத்து சொன்னது மாதிரி ஒரு காணொளி மிக விரைவில் உங்களுக்கு நம்ம சேனல் Puduvai updateல உங்களுக்கு வந்தடையும். நம்ம சேனலில் இதே மாதிரி பல்வேறு வரலாற்று செய்திகளை பதிவிட்டுள்ளேன், பார்த்து மகிழுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை கமெண்டில் தெரிவியுங்க மற்றும் உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த காணொலியை ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள்.